இந்த பெண் சொல்கிறத கேளுங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் ஆன்மாங்கிறது, இந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்று நம்மளை வழி நடத்தும், இல்லைன்னா நமக்குள்ளே வந்து பேயாட்டம் போடும். இந்த ரெண்டு விஷயந்தான் ஆன்மாவில் நடக்கும்.
நான் அரசு கூட மட்டும்தான் வாழ்றேன், எனக்கு அரசு மட்டும்தான், அங்க ரோஹித் இல்ல அரசு தான் அப்படின்னு சொல்லுது. இதே விஷயத்த என்னுடைய பதினெட்டு வயசுல நான் ஃபீல் பண்ணேன். நீ சொல்றல்ல ஆத்மா, அந்த ஆத்மா கதையை நான் சொல்றேன் உனக்கு, அந்த ஆத்மா கதையை நான் சொல்றேன். என்னுடைய ஹஸ்பண்ட் என்னோட பதினெட்டு வயசுல ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. ஸோ பதினெட்டு வயசுல எனக்கு வந்து அறிவு கம், சின்ன வயசு என்ன தெரியும், எதுவுமே தெரியாது. தெரியாத வயசுல அவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. ஸோ அப்போ வந்து என்னுடைய மைண்டு ஃபுல்லா அவர் மட்டும்தான், அதுதான் உலகம். அடுத்த அடுத்தது என்னன்னே எனக்கு தெரியாது, அதுதான் உலகம். அவர் இறந்ததுமே எனக்கு இறந்துட்டாருன்றத ஃபீல் பண்ணி அழுவ கூட தெரியாத வயசு அது. அப்ப நான் ஒரு மென்டலா ப்ராப்ளம் சைக்கோ ஆயிட்டேன் உண்மை சொல்லணும்னா. அப்போ வந்து என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு ஏதோ ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. என்ன நடந்ததெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் இறந்துட்டான்ற நியூஸ் கேட்ட உடனே எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது. எனக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஒரு டூ த்ரீ டேஸ்ல என்ன ஆச்சுன்னா, எனக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்பட்டது. எனக்குள்ள என்ன மாற்றம் ஏற்பட்டதுன்றது எனக்கு கொஞ்சம் அறகுறையா தெரியுது. ஆனா நல்லா முழுசா தெரிஞ்சது என்னை சுத்தி இருந்த என்னுடைய அப்பா அம்மாக்கு, என்னுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு. எனக்கு என்ன நடந்ததுன்றது அவங்களுக்கு தான் தெரியும். எனக்கு கொஞ்சம் அறகுறையா தெரிஞ்சது. ஆனா என்னுடைய ஆக்டிவிட்டியில டோட்டல் டிஃப்ரெண்ட் சேஞ்ச். அதுல அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சி ஒரு நாலஞ்சு நாள் பார்த்துட்டு ஏதோ பிள்ளை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்றா, வேற மாதிரி பண்றா, வித்தியாசமா பண்றான்னு சொல்லிட்டு ஒரு கிறிஸ்டின் சர்ச் ஃபாதர் வீட்டுக்கோ அந்த கிறிஸ்டின் சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க கூட்டிட்டு போய் உட்கார வச்ச உடனே சுத்தமா அந்த இடத்துல என்ன நினைச்சா எனக்கு தெரியவே இல்லை. சீரியஸ்லி சொல்றாங்க, எதுவுமே எனக்கு தெரியல. இன்னைக்கும் எங்க அம்மா சொல்றாங்க, எங்க அம்மா சொல்றாங்க என்கிட்ட, ஆனா என்னால நம்ப முடியல. அந்த சர்ச்சில் உபயோகப்படுத்துறாங்க இல்லைங்களா, சில அந்த சர்ச்சில் உபயோகப்படுத்துற அந்த வேர்டுக்கு எனக்கு அர்த்தம் தெரியல, அது எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. இப்ப என்னன்னா, ஃபாதருங்க ஒருத்தங்களை ஜபிக்கும் போது பயன்படுத்தக்கூடிய உரைகள் அப்படின்னு அதை சொல்லலாம், உரைகள்னு சொல்லலாம். அது ஒரு பாடலாமா, அந்த அது அந்த உரைகள் ஒரு பாடல் வரிகளா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நான் ஜபிச்சனாமா அந்த இடத்துல. உங்க பொண்ணு கிறிஸ்டினா, இல்ல கிறிஸ்டின் கூட பழகி இருக்கா, இல்ல அந்த சர்ச்சுக்கு அடிக்கடி போயிருக்கா, பல கேள்வி அவங்க கேட்டிருக்காங்க. அப்ப எங்க பிள்ளை வந்து கிறிஸ்டின் கிடையாது, இந்து மதத்தை சேர்ந்த பொண்ணு, எந்த சர்ச்சுக்கும் போனதில்லை, அந்த மாதிரி கிறிஸ்டினோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடையாது. ஒரு ஃபாதருக்கு கூட இவ்வளோ சரளமா இவ்வளோ தெளிவா வரிகளை உச்சரிக்க முடியாது, ஆனா உங்க பொண்ணு அவ்வளோ அழகா உச்சரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ அதுல இருந்து என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல வந்து என்னை கூட்டிட்டு போயிட்டு, இதுக்கு பேரு நம்ம தமிழ் கலாச்சாரத்துல பேய் ஓட்டுறது, பேய் ஓட்டுறதுன்னு வச்சுக்கோங்களேன். சோ அதை ஏதோ அந்த இடத்துல ஏதோ எனக்கு பண்ணி கூட்டு வந்துட்டாங்க. இப்ப அதெல்லாம் பண்ணி கூட்டிட்டு வந்திருந்தாலும் நான் அந்த ஒரு சிம்டம்ஸோட தான் இருக்கேன். இன்னும் என்ன சிம்டம்ஸ்ன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணல, இப்ப சொல்றேன் கேளுங்க. அது என்ன சிம்டம்ஸ்ன்னு நான் சொல்றேன். என்ன பதினெட்டு வயசுல விட்டுட்டு இறந்து போன என்னுடைய கணவர் எனக்குள்ள வந்துட்டாரு அப்போ. ஏன்னா ரொம்ப சின்ன வயசுல, இளம் வயசுல இறந்துட்டா அப்போ அவங்களுக்கு அந்த ஆத்மாக்கு எவ்வளோ ஆதங்கம் இருக்கும், அந்த ஆத்மாக்கு எவ்வளோ ஆதங்கம் இருந்திருக்கும். ஸோ எனக்கும் எவ்வளோ ஆதங்கம் இருந்திருக்கும் என்னை விட்டு அவர் போயிட்டாருன்னு. அதுல அந்த அப்சர்வேஷன் பண்ணது அன்னைக்கு நான் அதை பண்ணல, அவரோட ஆத்மா தான் நம்மளை வந்து ஈர்த்திருக்கு அப்படின்றத நான் அப்போ அப்சர்வேஷன் பண்ணல. இப்போ வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் யாரோ எனக்கு பின்னாடி இருந்து ஏதோ என்னை தூண்டி விடுற மாதிரி இன்னுமே எனக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. அது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, எனக்கு சாமி வரும்னு சொல்லிட்டு. எனக்கு சாமியும் வரும், அதே சமயம் என்கிட்ட சாமியும் இருக்கு, அதே சமயம் ஆத்மாக்களும் இருக்கு, ஆத்மாக்களும் எனக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டுட்டு இருக்கு. சோ அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா பல வருடம், அதெல்லாம் ஒரு பெரிய ஸ்டோரி, பல வருடம் என்ன நான் ரொம்ப சிற ரொம்ப அப்படியே ஒரு இடத்துக்கு போயிட்டு ரொம்ப சோர்ந்து, ஐயோ முடியல, ஏதோ ஒண்ணு பண்ண போயிட்டு தேட போயிட்டு அது கிடைக்கலன்னா ரொம்ப ஃபீல் பண்ணனா, அப்ப அவரை நினைச்சேன்னு வச்சுக்கோங்க, அடுத்த செகண்டே அந்த பிரச்சனை அப்படியே தூள் தூளா பறந்தும் அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிடுவேன். இல்ல அந்த இட விஷயம் எனக்கு கிடைச்சிரும், இப்ப வேணுங்கிறது கிடைச்சிரும், எல்லாமே. அதெல்லாம் நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விஷயத்திலயும் உணர்ந்தது. இது யார்கிட்டயும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டதே கிடையாது. இது எனக்குள்ளேயே நான் வச்சுப்பேன். ரொம்ப கஷ்டப்பட்டா நான் அவரை நினைச்சுப்பேன், அது எனக்குள்ளேயே நான் வச்சுப்பேன். அந்த மாதிரி அந்த அம்மா சொல்ற மாதிரி ஆத்மான்ற ஒண்ணு இருக்கு, அது வந்து இன்னொரு இதுல இருக்கு. அவர் கூட நான் வந்து என்ன அப்படி பார்த்தா அந்த என்னை விட்டுட்டு போன என்னுடைய கணவர் ஏதோ ஒரு ஆத்மாவோட இருந்து நான் அவர் கூட வாழ்ந்து இருக்கலாம்ல. எனக்குள்ளேயே தான் நான் ஆத்மா இருந்துச்சு, நான் எனக்குள்ளேயே தான் ஃபீல் பண்ணேன். ஏன் அந்த அரசன்ற ஆத்மா உனக்குள்ள வந்திருக்கலாம்ல, உன்னை செயல்படுத்தலாம்ல, ஏன் ரோஹித் எனக்கே சத்தியம் இப்பதான் அந்த தாட்ஸே தோணுது.
உன்னுடைய கணவர் நீ ரொம்ப நேசிச்ச, நேர்மையா ஊரறிஞ்சு உலகறிஞ்சு நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஃப்ரெஷ்ஷா புதுசா இன்னொரு வாழ்க்கையில கெடுக்காம நேர்மையா நீங்க கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துனீங்க. அதனால அவர் வந்து இறந்துட்டாரு. இறந்து போனாலும் ஐயோ நம்ம மனைவி விட்டுட்டு போயிட்டோமேன்னு அவரோட ஆத்மா வந்து சாந்தி அடையாம உங்களுக்குள்ள வந்து பூந்திருக்கலாம் இல்ல அன்னலட்சுமி, அன்னலட்சுமி இல்ல வேற ஏதோ அன்னபூர்ணி, அன்னபூர்ணி உனக்குள்ள வந்து பூந்திருக்கலாம்ல அன்னபூர்ணி. ஏன் ரோஹித் திட்ட போய் ஃபார்ம் ஆனாரு ஃபார்ம் ஆனாரு அரசு? எனக்கும் புரியல. எல்லாரும் இனிமேல் யோசிங்க, மக்களாகிய எல்லாருமே யோசிக்கணும். அன்னபூர்ணி நீயே தான் யோசிச்சு பாரு அன்னபூர்ணி.
மற்றபடி நான் சக்தியாக இருக்கேன் சக்தியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுல சும்மா பொய். அதுக்குள்ளே வந்துட்டார், இதுக்குள்ளே வந்துட்டார், அரசு வந்தார், புருஷர் வந்தார் அப்படின்னு. எந்த ஆன்மாவும் அடுத்த உங்கள் உடம்புல வந்து ஆட்கொள்ளவே கொள்ளாது. நமக்கு பிடிச்சவங்கள்ட்ட நேரடியாக வரும். அது நம்ம என்ன சொல்கிறோமோ அதன்படி அது கேட்டுக்கும். இப்போ எங்கள் தெய்வங்கள் கோயிலுக்கெல்லாம் போனோம்னா உக்கிரமாக ஆட்டம் வந்துடும். ஆனால் நான் மனசுக்குள்ளே சொல்லுவேன், என்னை ஆட வச்சு அசிங்கப்படுத்துகிறாத, நீ வந்து காதில் பேசு. அதே போல் காதில் வந்து பேசிக்கிட்டு இருந்தது. அப்புறம் காது எனக்கு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சது. வேண்டாம், காதுலையும் பேச வேணாம், நீங்கள் என்னை விட்டு தனியாக நின்று எனக்கு நல்வழி பண்ணுங்க, நல்லது கெட்டதை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், அதன்படி இப்போ எனக்கு வருகிற நல்ல காரியங்கள் கெட்ட காரியங்களை அவங்க தான் முன்னே நின்று அதை தடுக்கவும் செய்கிறாங்க, எனக்கு பாதுகாப்பும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் ஆன்மாக்கள் இருக்கும். கடவுளுங்கிறது என்ன? ஆன்மா தான். குலதெய்வங்கிறது என்ன? நம்ம முன்னோர்கள் இறந்தவர்கள் ஆன்மாவாக நம்ம குலதெய்வம் வந்து நம்மளை பாதுகாக்கும். அவங்களுடைய குலத்தை பாதுகாக்கும் மூதாதையர்கள் தான் குலதெய்வம். கடவுளுங்கிறது எல்லாமே ஆன்மாவளி தான். துஷ்ட ஆத்மாக்கள் வந்து பேயாட்டம் ஆடும், நல்ல ஆன்மாக்கள் வந்து தெய்வங்களாகும். இந்த மூஞ்சியை பாருங்கள், இந்த மூஞ்சியில் ஏதாவது தெய்வ கலை வருதான்னு பாருங்கள். தெய்வங்கள் குடிகொள்வோம், மோகினி குடிகொள்கிறது, இதெல்லாம் அவங்க ஃபேஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே மயக்கிற அளவுக்கு இருக்கும். நான்லாம் மோகினி பிடிச்ச பெண்ணை பார்த்துருக்குறேன், எனக்கே மயங்குற லெவலுக்கு ஆகிட்டேன் நான். அந்த அளவுக்கு பேரழகாக இருப்பாங்க. அந்த தேஜஸ் முகத்தில் இருக்கும். இந்த மூஞ்சிலெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இது ஆடிட்டு தெரியுது.
அன்னபூரணி மக்களை ஏமாற்றலான்னு எவ்வளவோ பிளான் போடுது. ஆனால் மக்கள் கழுவி கழுவி தான் ஊற்றுறாங்க. இது தேவையா? கவுண்டமணி செந்தில் காமெடி மாதிரி தான் சொல்லணும். உனக்கு இது தேவையா? ம்? உனக்கு ஆசை இருக்குது, நல்லா வாழணும் அப்படின்னா எதுக்கு ஆன்மீகத்தை போய் போய் சொல்கிற? ம்? எத்தனை பேருனாலும் நீ கல்யாணம் பண்ணிக்க, உன்னை யார் கேள்வி கேட்க போகிறா? ம்? அதுக்கு ஏன் பொய்யான ஆன்மீகத்தை சொல்லிவிட்டு சக்தி இருக்குது சக்தி இருக்குன்ட்டு? சக்தி எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது, ஆணுக்கும் இருக்குது பெண்ணுக்கும் இருக்குது சக்தி. எனக்கெலாம் ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. நான்லாம் எவ்வளோ பார்த்துருப்பேன்.